என்னடா எதிரே பார்த்த மாதிரி பாக்குற?
ஜிடிஆர் லாரி சர்வீஸ் அவர்கள் சார்பாக மாவீரன் அழகுமுத்து ஐயா பாடலை பாராட்டி 100 ரூபாய் அன்பளிப்பு செய்தார்கள். அன்பளிப்பு அன்பு உள்ளத்திற்கு நன்றி நன்றி வணக்கம். அப்புறம்
நீ வந்தோடனே நீ நொட்டு நொட்டு உங்க தங்கச்சி. ஆமா சி சரி கட்டும். ஹலோ, அப்புறம் அப்பா நல்லா இருக்கீங்களாப்பா?
என்னடா எவன் உங்க அப்பன்?
யாரு என்னப்பா உங்களை
உங்க ஆத்தா ஒத்துக்கிற மாட்டாமா? போமா.
ஆத்தா ஒத்துக்கிட மாட்டா. ஏய் அப்புறம் சொல்லாதீங்க டாடி.
உங்க ஆத்தா ஒத்துக்க மாட்டான்ல.
அப்புறம் என்னதான் சொல்ல சொல்றீங்க? இல்ல நீங்க அப்பா தான் வேணும் எனக்கு.
உங்க அம்மா வேற யாரையும் லவ் பண்ணுதா, என்னைய லவ் பண்ண
அப்புறம் அப்பெல்லாம் நினைக்காதீங்க. அப்புறம் அண்ணே
என்னங்க மாமா சொல்ல மாட்டீங்களா?
மாமா
தெரியும்டா. என்ன அப்பான்னு ஒண்ணு நீங்க ஊரா மாமா தானே சொல்றீங்க.
ஏய்
இருமா நான் சொல்றேன். மாப்பிள்ள நல்லா சம்பாத்தியம் பண்ணுங்க, சேர்த்து வைங்க, ஒண்ணுக்காகாம எங்கேயோ போட்டு போயிடாதீங்க.
எந்த வேலையை பண்ணிட்டு. அப்புறம் அண்ணே அண்ணே நல்லா இருக்கியானே?
சொல்லு தங்கச்சி. சூப்பரா இருக்கம்மா.
உன்னெல்லாம் பார்க்கும்போது எனக்கு தூக்கமே வர மாட்டேதுனே.
அதே வண்டியில அப்படி தூங்குனியாக்க வரையில தான்.
எப்ப அதான் உன்னை நினைச்சு நினைச்சு நான் தூங்கிட்டே வந்த வண்டியில.
நீ நினைச்சு நினைச்சா அந்த பிள்ளை இழைச்சு போச்சு.
இங்க பாரு, உன்னை நினைச்சு
இந்த பிள்ளை இழைச்சு போச்சு. அவங்க ஆத்தா ஒரு நாளைக்கு ஒரு நாள் கூடிக்கிட்டே இருக்குன்னு தெரியலையே.
சும்மா இருக்க முடியல ரெண்டு பேரும். அண்ணே நல்லா இருக்கியானே? அப்புறம் உனக்கு அண்ணாக்கண்ணே. ஆமாண்ணே தங்க சும்மா இருக்க முடியல.
என்னை சைட் அடிச்சுட்டே இருக்க உங்க அம்மா.
அண்ணே வாண்ணே. ஆமா தங்கச்சி வந்தாலுமே நொட்டு நொட்டும்பாமா. அவெல்லாம் தங்கச்சி சொல்லாம அப்புறம் அப்பா வணக்கப்பா. தாத்தா எப்படி தாத்தா நல்லா இருக்கியா? ஆனா உன்னை பார்க்க நான் கொடுத்து வச்சிருக்கோம் தெரியுமா?
40 வருஷம்.
40 வருஷமா? இன்னும் கொஞ்ச நாள் தான். அப்புறம் மைசூர்கார நல்லா இருக்கீங்களா? அண்ணே எதிரே பாக்குற மாதிரி பாக்குறாரு.
என்ன அப்படி பாக்க லைட்டா சிரினே, நான் சிரிக்கிறாப்ல பாருங்க.
ஐயோ அது எங்கேயோ சிரிக்கிறாரு. சிரிச்சாலும் மழை வந்துடும். அப்ப நீங்களும் எப்படி பாருக்கீங்க? நல்லா இல்லையா?
உனக்காண்டியே உட்காந்துருக்காங்க பூரா.
எனக்காண்டி வந்திருக்காங்களா?
இறங்குனதுல இருந்து கேட்டுட்டே இருக்காங்க டான்ஸ்.
அந்த ரெண்டு டிக்கெட் ஏன் சுக்கா இருப்போம் மொத? ஏன் சுக்காரு மொத? ஒரு பொம்பளை புள்ள இளவட்டமா வந்திருக்கேனே, உன் பகவான ஏன் சுக்காரு மொத? எல்லாம் படுத்து கிடக்குறீங்க. எல்லாம் நான் சொகுசா பாருனே.
ஏய் எந்திரிப்பா தம்பி.
எல்லாம் ஏன் சுக்காரு மொத? கால் வேற வலிக்குதா? அண்ணே நீ இந்த வேலை பாக்குற, நீ அவனுக்கு கால் கையில வலிக்குதானே?
அமுக்கிட்டு வரியா போய்?
சரி நமக்கு அமுக்கிற பழக்கமும் நமக்கு கிடையாது. இப்ப எப்படி பாருக்கீங்க? நீங்க நல்லா இருக்கீங்களா? ஒண்ணுமே சொல்ல மாட்டீங்க. இடியாப்பம் இதுக்குன்னா மட்டும் கோரச கத்துறாங்க பாத்தியா? இடியாப்பம்.
ஆஹா ஆரம்பிச்சிட்டாங்க.
டேய் டேய் ஏய்
இடியாப்பம் இடியாப்பம் வேணுமா? அப்படி கொன்னு புடுவியாமா?
இல்ல வேகமா பாஸ் ஆயிடுவீங்கடா.
இடியாப்பம் இடியாப்பம்.
ஏய் அது ரொம்ப சிக்கல்.
ஆனா இதுக்கெல்லாம் மொத்தமா கோரசா கத்துறீங்கப்பா. நீ எல்லாம் முளைச்சு மூணு இல்ல இடியாப்பம் கத்துற. அப்படி உங்களுக்கெல்லாம் வணக்கம். நீங்க நல்லா இருக்கீங்களா? நீங்க நான் நாங்க நம்மள என்னடா
இடியாப்பம்
உங்களுக்கு கம்மியா வருது பாத்தீங்களா? இடியாப்பம்
ஏமா அவன் வெள்ளை பண்ணி நிறமா கையை விட்டு நின்னுட்டே இருக்கியா?
யார் யாருன்னு இது?
நிக்கிறான் பாரு
இடியாப்பத்துக்கு காசு எடுக்கிறானா?
நம்ம கிட்ட இடியாப்பம் கிடையாதுப்பா. இடியாப்பம் உன் சொல்ல சொல்ல பகவானை படுத்துக்கிட்டு இருக்கிறேன். உன்னை என்னத்தை தெரியுமாட்டே மதியத்தின் வீட்டை கிளம்பும் போது
தம்பி. அந்த
இப்ப எந்த கடை எதை வச்சு கடிப்படி எனக்கு தெரியாது பாத்துக்க. ஆமா, ஆனா வந்தவன் பாட்டவன் போயிட்டு என்ன பிடிக்க போவான்.
எந்திரிச்சியா?
எந்திரிச்சானா
எந்திரிச்சிருச்சு எந்திரிச்சிருச்சு.
அந்த பையன்
என்ன சிரிக்கிறியா?
ஏழு வாழ் நொறுக்கே முடியாம
நாங்க சொல்லி எந்திரிச்சு உக்காந்துட்டாங்கம்மா. அதனால
நான் சொல்ல என் சுக்க நீ சொல்ல என் சுக்கறாங்க பாரு.
உனக்கு தெரியுமாடா?
அதானே உனக்கு தெரியுமா?
ஏய் நான் யாரு உனக்கு?
ஏய் எனக்கு அண்ணன் பத்தி அண்ணே அண்ணே வந்தவன் போட்ட போயிட்ட பிடிக்க அண்ணே வாங்கப்பா.
அமைதியா இருக்கணும். நான் ஃபர்ஸ்ட்.
நான் செகண்ட்.
நாங்க என்னைக்குமே பஸ் இருப்போம்.
அப்ப சரி. அதுல வந்தம்மா நான் சுருக்குன்னு போட்டா போயிட்ட பிடிக்கப்பா. ஐயோ இங்க பாருங்க, எரி நன்னாங்க ஏறிதாண்டா மாமா, இழந்த பாயில தோப்பு தாண்டா.
ஏறு ஏறு மாமா இழந்த போல தோப்பு தாண்டா.
நீ நல்லா உழுப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா.
ஏறி நானு ஒண்ணு பட்டுமா பழத்தை நானு பறிக்கட்டுமா?
ஏய் ஞான சூனியம்.
என்ன
ஞான சூரியம்மா
ஏ இவர் என்ன சொல்றாரு பாருங்க.
என்னம்மா
அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? பச்சி அபசு கொண்டதா பேசுவாரு.
என்ன அப்ப என்னமாமா சொன்னீங்க?
பிடிக்காத உனக்கு?
சீ சீ, நம்ம அந்த பக்கத்தை போகவே மாட்டாங்க. அண்ணன் கேட்டு பாருங்க.
பொய் அது மட்டும் நான் உண்மைன்னு சொல்ல மாட்டேன்.
அண்ணே அப்படி சொல்லாதே.
யாரையும் பறிக்க விடுறதில்ல, ஏமாத்திக்கிட்டே இருக்கு.
ஏறி நன்னாங்க ஏறிதாண்டா மாமா, இழந்த பால தோப்புதான். ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா, என்ன தேய்ச்சி தலைமொழிக்கு.
ஒன்னு நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேய்ச்சி தலைமொழிகி, நான் என்ன தேய்ச்சி தலைமொழிகி, பிஞ்சிலேயே கூடுனதே பெரிய மனத்தான் கூடலையே,
ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா, என்ன தேய்ச்சி தலைமொழிகி. பிஞ்சிலேயே கூடிடுமே மாமா, பிரியமானோ கூடலையே.
அத பெரிய மனத்தான் கூடலையே.
ஜன்னலத்தான் திறந்து வச்சேன் மாமா, சப்பனத்தை விரிச்சு வச்சேன்.
என் கண்ணாலத்தா திறந்து வச்சு மாமா ஜமுக்காலத்தை விரிச்சு வச்சு
அண்ணே பாரு,
நானே நிப்போட்ல நினைச்சேன். சவுக்காலத்தை எதுக்கு நீ விரிக்கிற?
அண்ணே
சன்னல் எதுக்கு நீ திறக்கிற?
அவரு பாரு, அவர் பக்கம் இருக்கும்.
நீங்க இப்படி பாடுறதுன்னா எங்க மாமா ரிப்ளை பண்றாப்ல.
அப்ப நான் மாத்தி போடவா?
மாத்தி பாடு.
இப்ப எதுல விட்டேன்? ஜன்னலத்தான் திறந்து வச்சேன் மாமா, சப்பனத்தை விரிச்சு.
நல்ல பாம்பு ரூபம் கொண்டு நான் வருவேன் சிந்துஜா.
என்ன சொன்ன நீ திருந்தவே மாட்டே அம்மா. தங்கச்சி போய் நொக்கு நொக்கு அடிக்கிறது அம்மா.
நொட்டு அடிக்கலாம்ல, சக்கு சக்கு அடிப்பேன்.
ஒன்ன நினைச்சு ஒரு வருஷமா
ஒன்னு நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேய்ச்சி தலைமொழிகி நல்ல பாம்பு ரூபம் கொண்டு நான் வருவேன் ஜாமத்திலே. அது போடுறா. அல்ல நானு ஆளு இவ அழுத்தமான ஆளு, மிச்சம் மீறி வேணும்னா மச்சான நீ வந்து கேளு புள்ளு. மச்சான் பேரு மதுரை, நின்னு பாரு எதிரே, ரெக்க கட்டி பறந்து வரும் ரெண்டு காலும் குதிரை. ரெண்டுல நீ ஒன்ன தொடு மாமா, இந்த பொண்ணு கிட்ட வைக்கப்படலாமா?
அங்க கேளு, உங்க சித்தப்பாட்டா.
இங்கு டான்ஸ் நடிக்கும் தஞ்சை மாநகரை சேர்ந்த ஜிந்துஜா அவர்களுக்கு விழா குழுவினர் சார்பாக பொன்னாடை அணிவித்து பெருமைப்படுத்தப்படுகிறார்கள்.
நீ வேற என்னை அவரு காதுல மாட்டிட்டாரு.
பாப்பா அண்ணன் சொல்ற கேளு, இன்னை மேலாச்சும் துண்டை கட்டி.
என்னண்ணே இதான் நல்லா கவனிக்கிறாருங்க. இது யார் வீட்டுக்கல்லு கொண்டாந்து?
உனக்கு என்ன வேணும்?
அவ எனக்கு அண்ணன் வேணும்.
அவன் என்ன சொல்றான் பாரு.
நீ தங்க,
இனிமே நாள் மரியாதை துண்டை கட்டி குளிப்பியா?
நீ பாத்தியா சொல்ற
அம்மா கலாணி பிள்ளை நிறைய திருறாங்க.
என்னை பாராட்டி பொன்னாடிய பற்றி ஊர் பொதுமக்களுக்கு உள்ள கணுமை கன்ற அண்ணே சும்மா இருக்க முடியலப்பா.
அண்ணன் சொல்லுவாங்க, அண்ணன்னு மாதிரி சொல்லுவாங்க கலாணி பிள்ளை.
நான் வந்து அவங்ககிட்ட வரலாம்னு இருக்கேன். இடிச்சுக்காம ஈ முகரைய பாரு.
முகரே பாரு
அண்ணே நான் வந்து உன்கிட்ட வரலாம்னு இருக்கேனே. ஆமாண்ணே
என்னட்ட வேணா சாத்தனை கட்டாத போமா.
எப்படி என்ன
நான் போயிட்டு
கடைசியாவது நிறைவேற்றிரு.
ஐயோ ஆண்டவா, உங்ககிட்ட நாலாடு நறுக்குன்னு ஆடி.
நீ வந்தா கூட லேட் ஆகும்.
சரி
உங்க அம்மா வர சொல்லி ஒரே சொல்லியை முடிச்சிடலாம்.
பெட்டி எல்லாத்தையும் நொறுக்க போறேன். வச்சுக்காம உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள
ஏ வச்சுக்கவ உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ளே சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்லை. மூக்கிருக்க வல்லெடுத்து பொறுக்கிக்கிற மூக்கள் வந்த புள்ள சின்ன புள்ள வாடிய தங்கத்தை புள்ள வச்சுக்கவா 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 வாத்தல.
கங்கரம்பு சாறு கொண்டு வரவா கிட்டரம்பு போல வச்சுக்கவா ஒண்ணா மட்டும்.
ஏன் சிக்கமா வந்த மட்டும் நெஞ்சுக்குள்ளே சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்லே. மெத்தல மடிச்சு கொடு மாமா, நீ மத்தத வெளியே சொல்லலாமா? அடி கொண்ட பாக்கு நானும் தாரே, மேலும் கீழும் அவரோடு செவக்கத்தை மெத்தல மடிச்சு கொடு. ஒத்து கொடி, நாங்க ஒண்ணு ஒண்ணு சொல்லித்தான் ஒத்து கொடி.
நான் சொன்னேன்ல அண்ணே, உங்ககிட்ட ஒண்ணு கேட்காம நான் பாடுங்க தனி ஆடி இருக்கேன்.
அதானே நீ பாட்டு லூசு மணிக்க.
லூசு மாதிரியா? உங்ககிட்ட இருந்தா நான் லூசு தானே. என்ன சொல்ல, நீ என்ன அங்கிட்டு நாடகம் போறீன்னா என்னன்னு கேக்குறேன். ஐயோ என்னத்த சொல்ல, ஆத்தி இவங்க ஒரு நோக்கமே படுத்து கிடைக்காங்கப்பா. அண்ணே உன்கிட்ட ஒரே வாட்டம் ஆடி வரலாம்னு இருக்கேனே, வரவா?
சரி வாமா வா.
சீ, இவர் தப்பா நினைக்கிறாரு பாருங்க. யாரா அது? இடியாப்பம் வேணுமா?
தம்பி நூறு பிரிக்க ஒரு வருஷம் ஆகுது.
சும்மா இருக்க முடியல.
இடியாப்பத்தை பிரிச்சு எடுக்கிறது கஷ்டம்ல.
நீங்க நல்லா பிரிப்பீங்களா கேள்விப்பட்டேன். ஏய் வாயில வந்துருச்சு. ஆசை தோசை அப்பளப்பட்ட ஆசைப்பட்டது சொய் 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 செத்தடி வா.
அது பாட்டு இல்லப்பா, உன்னைய நக்கல் பண்ணுது.
அடி ஆளு நொறுக்கே போடுவியாமா.
ஒரு கால் போட்டுருக்கல, அவன் ரொம்ப பேசுறேன்.
அவங்கள கூப்பிட்டு வேலை அப்படியானே?
ஆமா.
அப்படி சொன்னா? அப்படியாப்பா சொன்னாங்க?
உங்களை லூசு முண்டைன்னு சொன்னானா?
என்னவா
நான் சொன்னேன் லூசு முண்டலே நல்ல முண்டை அப்படின்னு. நானு
நல்ல முண்டையா? அவன் சொல்றது என்ன?
நல்ல முண்டை வெள்ளை முண்டைன்னு நான் சொன்னேன். அதனால கோச்சுக்கிட்டு உள்ள போயிட்டாப்ல அந்த முண்டை வரட்டும்.
நீ இப்ப சும்மா இருக்கிற, இப்ப நான் உன்னை முண்டைன்னு கேட்டு போடுவேன் பாத்துக்காம.